இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034.
சந்தேகம், அந்த ஐஸ்வர்யா கிழவியான பிறகு நடிக்கிறாங்களா எப்படி?
ம். யாரு?
அந்த அம்மா நடிக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனா கடைசியா ஒரு கண்ணு ஒரு சிமிட்டல் இருக்கு தெரியுமா?
அதுதான். அது வந்து என்னன்னா, அவங்க வரும்போது நினைவு தப்பி இருந்தாங்க. அந்த நீண்ட நாள் சிகிச்சையில் அவங்களுக்கு குணமாயிருச்சு.
குணமாயிடுச்சு இல்ல, பேசலாம் இல்ல?
குணமாயிருச்சு. அந்த அம்மா குற்ற உணர்ச்சியில மகனை கருணையோட பார்க்குறாங்க. மகன் சொல்றதை கேட்குறாங்க, கண் கலங்குறாங்க, எப்படி பேசுறேன்னு தயங்குறாங்க. அடுத்த சந்திப்புல பேசலான்னு.
பார்ட் வருதா?
பாட்டு, அப்போ பாட்டு வரணும் இல்லையா? என்ன ஒரு பாட்டு வர்றதுக்கு ஒரு புள்ளி வேணாமா நமக்கு?
இல்ல, பார்ட் 2 வருதான்னு கேட்டேன்.
பார்ட் 2க்கு தான் சொல்கிறேன்.
ஏன்னா அந்த கதை இருக்கே, அதை ஏன் நீங்க விளக்கமா சொல்ல மாட்டீங்க?
எந்த கதை?
நான் ஓடி போன கதை. அவ எப்படி ஓடி போனா?
ஆனால் அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்கு. எதை சொல்லணுமோ அதை சொல்லணும்னு, எதை சொல்லக்கூடாதோ அதை சொல்லக்கூடாது.
ரைட்டு, எப்படியோ அந்த கருப்பு விழுந்துச்சு இல்ல?
சீனு ராமசாமி படத்தில் இது வரைக்கும் அப்படிப்பட்ட கதைகளை நான் சொல்லியிருக்கேனா? நீங்கள் தானே எனக்கு ஒவ்வொரு தடவையும் பாராட்டு கொடுத்துருக்கீங்க.
இல்ல அதான் சரி, நான் இல்லைன்னு சொல்லல.
அதை எவ்வளோ நாகரிகமாக சொல்லணுமோ மக்கள் மன்றத்துக்கே அதை விட்டுருவோம். அவங்க சரியானவங்களா தவறானவங்களா? ஏன்னா அது தாய் இல்லையா, சரியாக கூட இருக்கலாம். அதான் தாயை குறை சொல்கிறதுக்கு அது நான் சொல்ல முடியுமா? அதனால தான் அதை சொல்லலை.
சார், கதையில வர கதாபாத்திரங்களுக்கு அதுல உள்ள குறைகளை வந்து நிவர்த்தி பண்றதுக்கு வந்து எத்தனையோ மறுவாழ்வு மையங்கள் இருக்கு. ஆனா உங்க படத்துல பார்த்தா அந்த கிறித்துவ அமைப்புகளே தான் காட்டிட்டு இருக்கீங்க. ஏன் இந்து அமைப்புகள் நிறைய இருக்கு, அதையே நீங்க காட்டுறது இல்ல?
அந்த அம்மா பக்கத்தில் நான் ஒரு காய் வேசி கட்டி உட்காந்துருந்தேன், நீங்கள் பார்க்கலையா?
இல்ல சார், அமைப்புகள் வந்து இருக்கு.
எங்கள் ஊரில் அவங்க இருக்காங்க சார். நான் சொல்கிறது உங்களுக்கு,
உங்க ஊர்ல இந்து அமைப்புகளும் இருக்கு. தேனி ஆகட்டும், ஆண்டிப்பட்டி ஆகட்டும், எல்லா ஊர்லயும் இருக்காங்க.
நான் சொல்கிறது என்னென்னா, நான் வந்து இருங்க ஒரு நிமிஷம், நான் கிறிஸ்தவமா ஹிந்துவா முஸ்லீமா நான் பார்க்கல.
ஒவ்வொரு படத்துலயும் நீங்க இதே மாதிரி தான் காட்டுறீங்க. அதையே அப்படி பண்றீங்க?
நான் சமூக நல்லிணக்கத்தை சொல்கிறவன். சமூக நல்லிணக்கத்தை தொடர்ந்து என் படங்களை நான் வலியுறுத்திக்கிட்டே இருக்கேன். நான் கடவுளை பிரார்த்தனையை குறிப்பிடுறேன், ஆனால் மதத்தை என்றைக்குமே நான் குறிப்பிட்டது கிடையாது. எல்லாமே இந்த உலகத்தில் பிரார்த்தனை உண்டு அப்படின்னு நம்புறவன். அப்போ ஒரு ஹிந்துவும் ஒரு முஸ்லீமும் ஒரு கிறிஸ்தவர்களும் சகோதரர்களாக வாழ்கிற ஒரு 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 விஷயத்தை நான் அந்த படத்தில் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கும் போது உதவி செய்கிறதுக்காக மட்டும் இப்போ நீங்கள் மாமனிதன் படம் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய கதாபாத்திரம் வரும். ஏன்னா அப்படி ஒவ்வொரு படத்துலையும் வந்து இந்த சமூக நல்லிணக்கத்தை தொடர்ந்து நான் வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்காக இந்த மாதிரி கதாபாத்திரங்களை நான் வைக்கிறேன். அதுக்காக நீங்கள் ஏன் இதை வைக்கிறீங்கன்னு அப்படி தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா என்னால் அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? சமூக நல்லிணக்கத்தை வளர்ப்பது ஒரு கலைஞனோட கடமை.